தம் கவனத்தை சிதறடித்து நம்மை ஜெயித்து விட்டதாக சிலர் அறிவிப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். நம் கவனம் சிதறாமல் இருக்கின்ற பொழுது யாராலும் வெல்லப்படாதவர்களாக நாம் இருப்போம் என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் என் அன்புக்குரியவர்களே, கவனத்தை மட்டும் சிதறடிக்காமல் இருந்தால் வினாடிகளை, நிமிடங்களை, மணி நேரத்தை, நாளை, ஆண்டை, யுகங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். என் தந்தையார் சொல்லுவார், மாசி ने तारीख के वो दौर भी देखे हैं, लम्हों ने खता की थी, सदियों ने सजा पाई. என்ன அர்த்தம் தெரியுமா? காலத்தின் பேரேடு ஒரு மாபெரும் ரகசியத்தை நமக்கு சொல்கிறது. வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னார். வினாடிகளை காப்பாற்றிக் கொள்வதன் மூலமாக தலைமுறையை காப்பாற்றிக் கொள்ளலாம். அது கோபமாக இருந்தாலும், ஆசையாக இருந்தாலும், புன்னகையாக இருந்தாலும். நிறைய பேர் அவசர காலகட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். என் மாணவி ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டு போனா, ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியாது மேடம். வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க, ட்ரெயினில் ஏறிட்டீங்க, அது போய் சேரும்போது தான் போய் சேர முடியும். உள்ளே ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படித்தான் ஓடுகிறோம் நாம். பல இடங்களில் அமைதி இல்லாமல் போவதற்கு, ஒரு பதட்ட நிலை வருவதற்கு சூழலை சரியாக புரிந்து கொள்ளாதது காரணம். அந்த சூழல் என்கின்ற சொல்லிற்கான பொருள் சரியாக வந்து சேர்கின்ற பொழுது நமக்கு பல மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் நிகழ்கின்றன. யாரோ ஒருவர் சொல்வார்கள், போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அந்த சொல்லில் இருக்கக்கூடிய சூட்சுமம் இருக்கு இல்லையா, அந்த சூட்சுமம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கிற காரணங்களினால் அந்த சொல்லை கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்றும் கிடையாது. இந்த மேடையில் இத்தனை பேர் கவனமா இருக்கிறீங்கல்ல, நான் இப்போ வைத்தால வைத்தால கத்தி பேசிட்டு இருக்கிறேன்ல, ஒரே ஆள் மேடையில் ஏறி இந்த 4 பேருக்கு டீ கொடுக்கட்டுமே, எல்லாரும் கவனமும் அங்கே தான் போகும். இல்லை யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் வருகிறார், எல்லார் கவனமும் அங்கே போயிடும். கவனம் என்கின்ற ஒரு சொல்லை இந்த சகோதரி உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சூழல் பல நேரங்களில் உங்கள் கவனத்தை சிதறடிக்கும். அப்பொழுதுதான் நீங்கள் பெறக்கூடிய வெற்றி தள்ளி போகும். யார் ஒருவர் கவனத்தை சிதறடிக்காமல் சரியான வேளையில் அதை அறுவடை செய்து கொள்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய உச்சங்களை அடைகிறார்கள். பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், ஒரு மெல்லிய கவனம். வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார், தியானம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. சமைக்கிறாயா, சமைக்கின்ற பொழுது உப்பை அள்ளி போடுகிறோமா, உப்பை அள்ளி போடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு பெயர் தான் தியானம். தப்புனா அளவு மாறிடும், சிந்தனை மாறிடும். ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது கவனம் என்ற ஒரு சொல். பகை என்பது எது? யாருங்க பகை? இந்த சொல்லை எப்போது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பல நேரங்களில் நான் பார்க்கிறேன். நேற்றுங்க எனக்கு ஒரு தகவல், கூட பிறந்த சகோதரி கிட்ட 10 வருஷமா பேசாத ஒரு சகோதரருங்க, அவள் நேற்று இறந்து போனாள்.
மறுபடியும் எங்க போய் சந்திக்க போகிறாய்? எந்த வீராப்பு? எதற்காக? நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், இங்க எத்தனை பேர் அண்ணனா இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேர் அண்ணனோடு பிறந்திருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். ஏன் தெரியுமா? நம்ம அப்பா சின்ன வயசுல எப்படி இருப்பாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அண்ணனை போய் பார்த்துக்கலாம். அது நம்ம சின்ன அப்பாங்க. அது அவன் கல்யாணம் பண்ணதுலேருந்து யாரையும் பார்க்கறதெல்லாம் அவனுக்கும் எங்களுக்கும் ஆகாது. அப்புறம் அவனு சொல்கிற, உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெம்பு இருந்தால் உங்களுக்கு தம்பி தங்கச்சி கிடைப்பா, அண்ணா அக்கா கிடைக்காது. முடிஞ்சா இன்னைக்கு ராத்திரி போய் தொலைபேசியில், அண்ணன் நல்லா இருக்கியா? ஏன் என்ன திடீர்னு பேசணும் போல தோணுச்சு, அப்பா ஞாபகம் வந்துச்சா, உன் ஞாபகம் வந்துச்சு, நல்லா இருக்கல்ல, எப்பாவது ஒரு வாட்டியாவது பார்த்துடலானே, வீட்டில் வேணாம் வெளியில் பார்த்துக்கலாமா? கேளுங்களேன். உங்கள் அண்ணன் தானே, உங்கள் அக்கா தானே, அவ செஞ்சது எப்படி மறக்க முடியும்? என்ன அதை விட முக்கியமானது அவள் இருப்பது, அவள் உயிரோடு இருப்பது, அண்ணன் உயிரோடு இருப்பது. பல குடும்பங்களுக்கு பூனைக்கு முதல் குட்டி பத்தியம் என்பார்கள். சயின்டிபிக்கா அது நிஜமா பொய்யா என்று எனக்கு தெரியாது. ஆனால் பல குடும்பங்களுக்கு அண்ணனும் அக்காவும் பத்தியமாகி போயிருக்கிறார்கள். அவர்களை போய் ஒரு வார்த்தை சந்தித்து பேசிவிடுங்கள். இந்த சொல்லுக்கான பொருள் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, 4 பேர் இருக்காங்க. தனித்தனியா இருக்காங்க, ஒத்தையாளாவே இருக்காங்க. எனக்கு அண்ணனுக்கு தங்கச்சியா இருக்கிறது அந்த ஃப்ளேவரும் தெரியும், அக்காவுக்கு தங்கச்சியா இருக்கிறது தெரியும், தம்பிக்கு அக்காவாக இருக்கிறது எப்படின்னு தெரியும், தங்கச்சிக்கு அக்காவாக இருக்கிறது எப்படின்னு தெரியும். நாலு ஃப்ளேவர், 4 கலர், 4 ஷேடு. முடிந்தால் போய் பற்றி கொள்ளுங்கள். நம்மில் பல பேருக்கு கவனம் இல்லை, எதை பாதுகாக்க வேண்டும். இப்ப நான் உதாரணத்துக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் கேட்கிறேன். உங்க பர்சு காணாம போகக்கூடாது, காணாம போயிருச்சு, போகக்கூடாது, போயிருச்சு. அடுத்த கேள்வி என்னங்க வரும்? சும்மா சொல்லுங்க, அடுத்த கேள்வி. உள்ள உள்ள எவ்வளவு இருந்துச்சு? 30 ரூபா. என்ன சொல்வீங்க அடுத்த வார்த்தை? ஏங்க 30 ரூபா தாங்க இருந்துச்சு, ஏன் பரிசு தாங்க காணோம்? நீங்க கேட்குறீங்க, நான் சொல்றேன். 30 ரூபா இருந்தது, என்ன சொல்வீங்க? போனா பர்சு 3000 ரூபா. பல நேரங்களில் பெருமதியே தெரிய மாட்டேங்குதுங்க. அப்பா என்ன சம்பாரிச்சு கொடுக்குறாரா? சொத்து எழுதி வச்சிருக்கிறாரா? இல்லைங்க, அதுவே ஒரு சொத்துங்க, அதுவே ஒரு சொத்து. நெல்லை ஜெயந்தா நெல்லை ஜெயந்தான்னு சொன்னாங்கல்ல, அண்ணன் சொல்லிட்டே இருந்தாரு, என்ன அக்கான்னு சொல்லிட்டு இருந்தார்.
சொன்னார்ல, அவர் எழுதினாருங்க அம்மாவை பத்தி. அப்பா இறந்து போயிடுறார், அவர் பெட்டியை திறந்து பார்த்துட்டு இருக்கிறார். அது ஒரு அம்மான்ற கவிதையில இருக்கு, தொட்டில் ஓசையில இருக்கு. தேடி பார்க்கிறார், எந்த சொத்தும் விட்டுட்டு போல, ஒரு பத்திரம் இல்லை உள்ள. திரும்பி பார்க்குறாங்க, அம்மா நிற்கிறார். கவிதை வருகிறது அவருக்கு. என் அப்பா உயிர் எழுதிய உயில் என் அம்மா. அது முக்கியம் இல்லையா? எத்தனை பேருக்குங்க இருக்கு? இருக்கிறத காப்பாத்திப்போமே. இந்த சொல்லின் பொருளை புரிந்து கொள்ளுங்களேன். நண்பன் எத்தனை பேருக்கு இருக்கிறது? பகை. பா என்ன சொல் அது, பகை. ஆபிரகாம் லிங்கன் எழுதுகிறார், என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள், என் வாழ்க்கையை மாற்றி போட்ட வாசகம், என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள், ஒவ்வொரு பகைவனுக்கும் ஒரு நண்பன் இருக்கிறான். நமக்கு தான் அது பகை. நான் ரொம்ப சூட்சுமமா, இது ஆய்ந்த அவை என்பதனால் சூட்சுமமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ராமாயணத்துல 4 பேர் அண்ணன் தம்பிங்க தானே, கடகடன்னு சொல்லுங்க பேரை. 3 பேர் வந்துடும், 4வது பேர் சிக்கும். சொல்லுங்க பாப்போம். ராம, லக்ஷ்மண, பரதன், சத்ருக்னன். ஓகே, இதுல ஃபேமஸ் ஆனவங்க 3 பேர் தானே. சத்ருக்னன் ஏதாவது ஃபேமஸா? ரொம்ப டீப்பா இந்த சொல்லிட்டு போறேன் நான், டைம் ஆகுது எனக்கும். ரொம்ப டீப்பா சொல்லிட்டு போறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் வருகிறதான்னு பாருங்க. சத்ருக்னன் அப்படின்னு அவனுக்கு பேர்ப்பா. பரதன் யாருன்னு நமக்கு தெரியும், ராமன் யாருன்னு தெரியும், லக்ஷ்மணன் யாருன்னு தெரியும், சத்ருக்னன் யாருன்னு தெரியாது. அவனை பற்றி நிறைய பாட்டு இல்லை. வசிட்டர் தான் பெயர் வைக்கிறார். அவருடைய பெயருக்கு அர்த்தம் சத்ருவை வென்றவன், சத்ருக்னன், சத்ருவை அழித்தவன். நானும் வால்மீகி திருப்பி பார்க்குறேன், கம்பன் திருப்பி பார்க்குறேன், துளசி தாசரை பார்க்குறேன், எங்கேயாவது அவன் ஏதாவது சண்டை போட்டிருக்கானா? எந்த பகையாவது ஜெயிச்சிருக்கானா? இப்போ பகையே ஜெயிக்கல, ஆனா அவனுக்கு சத்ருக்னன்னு பேரு. ஒரு பெரியவரிடத்தில் இதை வியாக்கியானம் கேட்டேன். அந்த உரை சொன்ன அந்த பெரியவர் சொன்னார், ரொம்ப முக்கியமான கருத்து இது. சத்ரு எனக்கு ஒரு பகை, என் வாழ்க்கைக்கு பகையாக இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு அருளாக இருக்கும். எனக்கு தான் அது பகை, உங்களுக்கு அது பகை அல்ல. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். சத்ருக்னனுக்கு எது பகை அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே எது பகை? நம் இலக்கை சிதறடிக்கின்ற எந்த ஒரு கருத்து வந்தாலும் அது நமக்கு பகை தானே. நம் இலக்கை நோக்கி நாம் போறோம், அந்த இலக்கை அடைய முடிய, நல்ல இலக்கு அது, என் பிறப்பின் நோக்கம், அந்த நோக்கத்தை நோக்கி நான் போகிறேன். போகின்ற பொழுது அதற்கு தடையாக வருவது எதுவும் பகைதானே. எனக்கு அது பகைதான். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லுவேன், உங்களுக்கான பகை எது என்பதனை கண்டுபிடியுங்கள், அதை ஜெயிச்சிருங்க. யாருக்கோ இருக்கக்கூடிய பகை உங்களுக்கான பகை அல்ல. இப்ப யூடியூப் சேனல்ல நான் பேசுறேன், எனக்கு யூடியூப் சேனல் பகை அல்ல. பல பேர் ஆன்லைன்ல பல குற்றங்கள் நிகழ்த்தக்கூடிய சூழலில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ஆன்லைன் வாழ்க்கை என்பது பகை. ஒருத்தருக்கு வரம், ஒருத்தருக்கு பகை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம.